Praise Lord. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய தியானத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது என்னோடு பேசின தூதன் என்னை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. அருமை தேவ பிள்ளைகளே, என்றைக்கு ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டாரோ, என்றைக்கு ஆண்டவர் உங்களை ரட்சித்தாரோ, என்றைக்கு தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணினாரோ, என்றைக்கு தேவன் அவர் தம்முடைய சபையில வச்சிருக்கிறாரோ, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்காக தேவன் கடும் வைராக்கியம் கொண்டவராயிருக்கிறார். எதுவும் இல்லைன்னு பயப்படாதீங்க. ஏன்னு கேட்டால் வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறாரா. பயப்படாதீங்க. உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு அவர் சகாயரா இருப்பார். ஒருத்தர் இல்லை, என்னை கவனிப்பார் இல்லை, என்னை பார்ப்பார் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஒரு தேவன் ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுக்காக எதையும் செய்ய அவர் எப்படி இருக்கிறாரா? மகா வைராக்கியமா இருக்கிறாரா. நீங்களும் அவரை வைராக்கியமா பிடிச்சுக்கங்க. இயேசுவை மட்டும் பாருங்க, இயேசுவை மட்டும் நம்புங்க. அவர் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டி உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.